Chennai Pachaiyappan கல்லூரி பேராசிரியர் ரேவதி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உத்தரவு ரத்து என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, பச்சையப்பன் கல்லூரியில் திமுக எம்பி ஆ ராசா கலந்து கொண்டு பேசிய நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பேராசிரியர் ரேவதியின் சஸ்பெண்ட் உத்தரவானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரம் என்ன?
சென்னை பச்சையப்பன் கல்லூரி வாசகர் வட்டம் ஏழாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் சொல் ஆண்டு மலர் வெளியீட்டு விழா கடந்த ஜனவரி ஏழாம் தேதி கல்லூரியில நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் பங்கேற்று உரையாற்றியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் பச்சையப்பன் வாசகர் வட்டத்துல பொறுப்பாளராக இருந்த முனைவர் ரேவதி கல்லூரி நிர்வாகத்தால் சமீபத்துல பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி முனைவர் ரேவதி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல நிகழ்ச்சி நடந்த கல்லூரி அனுமதி அளித்த பின்னரே நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில அனுமதி பெறாமல் நிகழ்ச்சி நடத்தியதாக தவறான காரணத்தை கூறி தாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக மனுவில ரேவதி தெரிவித்திருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி பவானீஸ்வரன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி சஸ்பெண்ட் செய்யப்பட்டது உச்சபட்ச நடவடிக்கை எடுக்க எனவும் அதனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் வாதிட்டார்கள். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி அவர்கள் முனைவர் ரேவதியின் சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
பச்சையப்பன் கல்லூரி வாசகர் வட்டம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வுக்கு அனுமதி பெறவில்லை என பேராசிரியர் ரேவதி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்த நிலையில் சஸ்பெண்ட் உத்தரவை தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்யப்பட்டு ரத்து செய்திருக்கிறது. குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.